Big clubhouse, tiny living space, more common space but less living space. Highest carpet area up to seventy percent only in Jain's Home.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
AIADMK பொதுச் செயலராக பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை தொடர்ந்து அக்கட்சியில் நீடிக்க முடியாத நிலைக்கு ஆளான Panneerselvam AIADMK தொண்டர்கள் உரிமை மீட்புக்குழு என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் வைத்திலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், எம்எல்ஏக்கள் மனோஜ் பாண்டியன், அய்யப்பன், ராஜ்யசபா எம்பி தர்மர் உள்ளனர். லோக்சபா தேர்தலில் தனி சின்னத்தில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட Panneerselvam AIADMK வேட்பாளரை விட அதிக ஓட்டுகள் பெற்று இரண்டாவது இடம் பிடித்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்காக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ள பாரதிய ஜனதா தலைமை Panneerselvam தினகரனின் அமமுகவை கூட்டணியில் சேர்க்க முயற்சி எடுத்தது. அதற்கு பழனிசாமி ஒப்புக்கொள்ளாததால் பன்னீர்செல்வத்தின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த சூழலில் AIADMK தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு மாவட்ட செயலர்களுடன் சென்னையில் நேற்று Panneerselvam ஆலோசனை நடத்தினார். இன்றும் ஆலோசனை நடக்கவுள்ளது. நேற்று நடந்த கூட்டத்தில் பேசிய Panneerselvam, நமக்கு சிறந்த அரசியல் எதிர்காலம் உள்ளது. பாரதிய ஜனதா தலைமை ஒருபோதும் கைவிடாது என ஆதரவாளர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் பேசினார். கூட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகள் AIADMK பாரதிய ஜனதா கூட்டணியில் நமக்கான இடத்தை இப்போதே உறுதிப்படுத்த வேண்டும். அது சாத்தியமாகாது என தெரிந்தால் AIADMK தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவை அரசியல் கட்சியாக மாற்ற வேண்டும். பின் Vijay இன் தவெக, நாம் தமிழர் கட்சிகளுடன் பேச்சு நடத்தி காலம் கடத்தாமல் கூட்டணி அமைக்க வேண்டும். நம்மை AIADMK பாரதிய ஜனதா கூட்டணியில் சேர்க்க தடையாக இருந்தால் பழனிசாமியை தோற்கடிக்க வியூகம் அமைக்க வேண்டும். லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதாவுடன் இணைந்து போட்டியிட்ட நாம் குறிப்பிடத்தக்க ஓட்டுகளை வாங்கியதோடு பல இடங்களில் AIADMK தோல்விக்கும் காரணமாக அமைந்திருக்கிறோம் என கூறியுள்ளனர்.